வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெய். இன்றைக்கி நம்ம நம்மவரை பற்றி நியூஸை பார்க்க போகிறோம். பிரதீப் ரங்கநாதன் பற்றி நியூஸ் பார்க்க போகிறோம். நான் நம்ம நயன்தாராவுடைய கணவர் விக்னேஷ் சிவன் பற்றிய நியூஸை பார்க்க போகிறோம். இன்னும் சில செய்திகள் விஜய் சம்பந்தமான நியூஸ்கள்லாம் பார்க்க போகிறோம். முன்னதான் முதல்ல இந்த விஜய் கூட்டின இந்த ஆறுதல் கூட்டம், அதை பற்றி இப்போ பலதரப்பட்ட, அதாவது இப்போ மீடியாக்கள்லேயே சோசியல் மீடியாக்கள்லேயே விஜய் ஆதரவு விஜய் எதிர்ப்புன்னு இந்த இரு முனைகளாக செயல்படுறாங்க. இந்த விஜய் ஆதரவுங்கிறதுல பிரபல டிவி சேனல்கள்லாம் இருக்காங்க. விஜய் எதிர்ப்புங்கிறதுல நிறையா சோசியல் மீடியாஸ் தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து தன்னுடைய தொழிலாளர்களை தன்னுடைய அதிகாரிகளை எல்லாம் ஒரு ரூமுக்குள்ளே ஒரு ரெசார்ட்டில் அடைச்சி வச்சு அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்டு அவங்கள்ட்ட பதில் எழுதி எழுதி வாங்கி சில தீர்ப்புகளை சொல்கிற மாதிரி இது வந்து நடந்தேறி போச்சு, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு கிழவனார் வந்து சொல்கிறாரு, நான் என் காலில் வந்து விழுந்து என்கிட்ட விஜய் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறாரு. அது ஒரு மீடியா சொல்லுது. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, ஒரு பொண்ணு வந்து என் பொட்டே போச்சு, என் கணவனே செத்து போயிட்டான், இந்த இருபது லட்சம் எனக்கு எதுக்கு அப்படின்னு அந்த அம்மா வந்து இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டதாக இன்னொரு மீடியா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. பொட்டிழந்தால் பூவிழந்தால் புன்னகையும் தான் இழந்தாலும் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முந்தைய போஸ்டர் போட்டது. குண்டடிப்பட்டு செத்தவர்களுக்காக ஒரு போஸ்டர் போட்டு தி அன்றைய காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான போஸ்டர் அது. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் நல்ல வேளையாக அந்த மாதிரி போஸ்டர் யாரும் போடலை. பாதி பேர் இது ஒரு சினிமா மோகம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அதுதான் ஆக்கிரமிச்சிருக்குங்கிறது தான் என் பொதுவான கருத்து. அதை நான் நேற்றே சொல்லிட்டேன். ஆகவே அதை பற்றி நம்ம இனி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து இப்போ பிரதீப் ரங்கநாதன் அவர் ஒரு இப்போ மூணு படம் கொடுத்துட்டாரு. இந்த மூணு படத்தில் டியூடு வந்து இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அந்த டியூடு படத்தை தாண்டி இப்போ பைசன் வசூலில் வந்துக்கிட்டு இருக்குங்கிற தகவலையும் சொல்கிறாங்க. இப்போ பிரதீப் ரங்கநாதன் வந்து அவர் ஒரு அளவுகளோட ஒரு திட்டமோட தான் ப தன்னுடைய படத்தை அணுகுகிறாருங்கிறது தெரியுது. இப்போ என்னென்னா, நம்ம விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணுற படம் வந்து எல்ஐகே. அந்த எல்ஐகேவில் பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறார். லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு அந்த படத்துக்கு பேர்.
அதில் இப்போ ரெங்கநாதனுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் பிரச்சனை, மோதல், முட்டல் மோதல். விஎஃப்எக்ஸ் வேலையெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது, இதனால இந்த படம் வர்றது காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதாக விக்னேஷ் சிவன் சொல்கிறாரு. ஆனால் இது பிரதீப் ரங்கநாதனுக்கு அது பிடிக்கல. பிரதீப் ரங்கநாதன் கரெக்டாக தன்னை அலை தன்னுடைய நிலைமை அறிந்து தன் படங்களுடைய இதை பட்ஜெட்டுக்குள்ளே, அதாவது நாற்பது பரி நாற்பது கோடி ஐம்பது கோடி இதுக்குள்ளே எடுத்து அதுக்கு மேலே லாபம் பார்க்குறது, அது அவருடைய பாலிசியாக இருக்குது. ஏன்னா அவருடைய இதுக்கு அவ்வளோதான் வரும் அப்படிங்கிறத அவர் தீர்மானம் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ இந்த ஐம்பது கோடி அறுபது கோடிக்கு மேலே தாண்டி நிறைய கோடிகளை விழுங்கிட்டு போச்சுன்னா அதை ஈடுகட்ட முடியுமா வசூல் அப்படிங்கிற ஒரு தயக்கம் அவருக்கு இருக்குது. அது தன்னை பற்றியே த சரியாக அவர் கனெக்ட் பண்ணி க கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால சரி, தன்னுடைய மார்க்குக்கு தன்னுடைய மார்க்கெட்டுக்கு அறுபது லட்ச அறுபது கோடி வசூலாகுமையா, சரி மிஞ்சி போனால் ஒரு எண்பது கோடி வசூலாகுமையா, அதுக்கு மேலே மற்ற படங்களுடைய இதை பொறுத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காரு. ஆனால் அந்த நம்ம எல்ஐகே அவர் இப்போ அந்த இது நிறைய தாண்டி அந்த விஎஃப்எக்ஸ்லேயே தாண்டி போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த படம் சரியான முறையில் ஓடலைன்னா நம்ம நாலாவது படம் குப்புற அடித்து தள்ளி விட்டுருச்சேங்கிற ஒரு மனப்பான்மை எல்லாருக்கும் வந்துருமேங்கிற ஒரு பயம் பிரதீப் ரங்கநாதனுக்கு இருக்குது. பிரதீப் ரங்கநாதனை வளரவிடக்கூடாதுங்கிறதுக்காகவே விக்னேஷ் சிவன் வந்து இந்த மாதிரி க படத்தை இழுத்துக்கிட்டு போகிறாரு, விஎஃப்எக்ஸ் அப்படி தள்ளிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு கருத்தும் இந்த ரங்கநாதனுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் இருக்குது. எது உண்மை எப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது, அது படம் வந்த பிறகு தான் தீர்மானிக்கும். ஆனால் ஒரு படத்துக்கு அந்த எல்ஐகே படத்துக்கு இவ்வளவு காலதாமதம் தேவையில்லாதது. ஏன்னா இன்னும் அந்த இதுக்கு அந்த மற்ற இதெல்லாம் வியாபாரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் நாள் ஆக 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 அதை அடிபடும்ல. இந்த டியூடு வந்து சீக்கிரமே வரப்போதான் ஓடிடி தளங்களில். ஆகையினால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற போத அந்த கதாநாயகன் கரெக்டாக இருக்கணும்ல, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் பார்ப்பார்ல. ஏன்னா அவர் இப்போ அவரும் ஒரு டைரக்டரு, விக்னேஷ் சிவனும் ஒரு டைரக்டரு. இவர் மூணு படம் வெற்றிகரமாக கொடுத்துருக்கிறத பார்த்தா அவருக்கு ஏதோ என்ன எதில் தகராறோ என்ன பிரச்சனையோ தெரியலை, அது யாரும் வெளியே வந்தால் தான் சொல்லுவாங்க. அடுத்து இந்த பிரசாந்த் கிஷோர்னு அந்த விஜயகாந்த் இது நம்ம விஜய் கட்சிக்கு வந்து ஒரு ஆலோசகராக இருந்தார்ல, அவர் பீகாரில் போட்டி போடுறாரு. அந்த யோக்கியரை பற்றி ஒரு சின்ன செய்தி கிடச்சி, ஒரு சின்ன துண்டு செய்தி தான். அவர் ரெண்டு இடத்துல ஓட்டிருக்கான், பீகார்லேயும் இருக்கான், வெஸ்ட் பெங்கால்லையும் இருக்கான். இந்த யோக்கியர் வந்து விஜய்க்கு ஆலோசனை சொல்லி அவன் கடை தேருமா? அது ஒரு இதுக்காக ஒரு கணக்கு, எப்படிப்பட்டவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்பதற்காக அதை நான் சொல்கிறேன். அது இந்த சங்கர் சக்தி திருமகன்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? நம்ம டைரக்டர் சங்கர் வந்து அதை ஓடிடியில் பார்த்துருக்காரு. பிரமாதமான கருத்துக்கள், இந்த நாட்டுக்கு ஏற்ற கருத்துக்களை வந்து இவங்க சரிக்க சரியாக சொல்லியிருக்காரு. அதனால் இந்த இதை வரவேற்க தகுந்தது அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறார். அவருடைய பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் ஓடிடியில் தான் படம் பார்த்தாராம். ஆனால் இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த சக்தி திருமகனை திருட்டு படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. சுபாஷ் சந்திரங்கிறது அவர் பேர். அவர் தன்னுடைய கதை நான் ஏற்கனவே எழுதி பலர்கிட்ட கொடுத்துருக்கேன், இதை ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கேன். என்னுடைய கதையை அங்கங்கே சுட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு இது வந்து இது சொந்த கதைன்னு சொன்னால் அதெல்லாம் சும்மா விட மாட்டேன். நான் நான் கோர்ட்டுக்கு போய்தான் தீருவேன், என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி அவர் இப்போ திடீர்னு ஒரு புயலை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. சங்கர் பாராட்டின கதைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இதில் சங்கர்னு சொன்ன உடனே பல நண்பர்கள் வந்து இந்தியன் த்ரீ என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் இது பல பேர்கிட்ட நானும் விசாரித்து பார்த்துட்டேன். நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள்கிட்ட எல்லாம் போய் என்ன சார் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டு பார்த்துட்டேன். சார் இப்படி போனால் அந்த காலங்கள் மாறும்போது கதையினுடைய தலை கதைத்தலை வந்து ஒத்து வராமல் படம் வேறு மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னும் போது அந்த படக்குழுவினர்லேருந்து ஒருத்தர் திட்டவட்டமாக சொன்னார், வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த படம் அந்த மாதிரி ஒரு கதைத்தளத்தை கொண்ட படம். British India East India Company காலத்து கதை அது. இதுக்காக கோடிக்கணக்கில் அந்த பிரிட்டிஷ் சிப்பாய்கள் போட்டிருக்க காஸ்டியூம்ஸு அந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி அசலாக தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ராஜதானியில் எப்படி ராணிகளை வரவேற்கிறது அந் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக எடுத்து வச்சுருந்தாங்க. கமல் வந்து அந்த காலத்து கமலாக மாறி அதுக்கேற்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்கார், நடிச்சிருந்தார். ஆக அது எந்த காலத்தில் வந்தாலும் அந்த படம் வந்து ப்ரீ இண்டி இண்டிபெண்டன்ஸ் காலத்து கதை. அது எந்த காலத்தில் வந்தாலும் அது ஓடும். அது கதை இருக்குது, அதில் கிராண்டியர் இருக்குது. ஆகவே அதை எந்த எப்படியும் அதை செஞ்சிடலாம். ஆனால் அதுக்கு செலவு வந்து சங்கர் சார் கேட்கறது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ட்டு தயாரிப்பு நிறுவனம் நினைக்குது. அவர் இருபது கோடி கேட்குறாரு. ஆனால் இருபது கோடியெல்லாம் எங்களால் செலவு பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் ரஜினி படம் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நாங்கள் அடிபட்டு இப்போ நஷ்டத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சிட்டு வர்றோம். ஆகவே இப்போ இந்த இருபது கோடியெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சங்கர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேம் சேஞ்சருங்கிற படம் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருந்தது, அதை எடுத்திருந்தால் அது ஒரு சக்ஸஸ் ஆகிருக்கும், என்னுடைய மார்க்கெட்டே வேறு லெவலில் இருந்திருக்கும், இது இந்த மாதிரி யாரும் பேச ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது, அவங்களே இருபது கோடியை கொடுத்து என்னை படம் பண்ண வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கேம் சேஞ்சர்காரங்க வந்து அந்த மாதிரி உடனே படத்தை முடியும்னு சொல்லி என்னை அவசரப்படுத்தி படத்தை முடிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. எது எப்படியோ இன்னும் பத்து கோடி கொடுத்தா அந்த படத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ இதற்கிடையே இந்த வேள்பாரியிலையும் ஒரு சிக்கலாக இருக்குது.
காந்தாராவில் வந்துருச்சு, இன்னொரு படத்தில் வந்துருச்சு. இந்த மாதிரி அந்த வேல்பாரி சம்மந்தப்பட்ட சீனெல்லாம் எல்லா இதுலேயும் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இனிமேல் எனக்கு அட்டையும் இதுன்னா மிஞ்சும் போல இருக்குது அப்படின்னு வருத்தப்ப சங்கர் வருத்தப்பட்டாலும் வருத்தப்படலாம், அந்த அளவுக்கு எல்லாரும் அதில் இருக்கிறத சுட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வருது. ஆக இந்தியன் த்ரீ எந்த காலத்தில் வந்தாலும் ஜெயிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அது சப்ஜெக்ட் உள்ள கதை. இது இந்த காலத்தை சேர்ந்ததெல்லாம் ப்ரீ இண்டிபெண்டன்ஸில் உள்ளது, பிரம்மாண்டமாக கிராண்டியராக எடுத்திருக்காங்க. அதான் அந்த நான் சொன்னேன்ல, அந்த காஸ்டியூமுக்கே ரெண்டு கோடி மூணு கோடி நாலு கோடி செலவழிச்சிருக்காங்க. புனேயில் போய் எல்லாம் அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. எடுத்ததில் பார்த்த அளவில் பார்த்தா மிரட்டலாக இருக்குது அப்படின்னு சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் ஒருத்தர் சொன்னதை நான் உங்கள்கிட்ட இப்போ மறுபடியும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆக இந்த இந்தியன் த்ரீ எப்போ வந்தாலும் அதுக்கு மார்க்கெட் குறையாது, உயரும். அது கமல் சாருடைய உழைப்பு இருக்குது பார்த்தீங்களா, யங் கமலா, அது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு, பண்ணுவார். கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குது, அதை எடுத்து முடிச்சுட்டாங்கன்னா அது இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்னும் பிரமாதமாக வரும். ஆகவே அதை பற்றி நீ இந்தியன் த்ரீ எப்போ வருங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணுமே தவிர, ரெடியாக இருக்குது, கொஞ்சம் தான் வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் சொன்னாங்க. சரி, அதையும் இவ்வளோ நாள் பொறுத்துட்டாங்க ரசிகர்கள், அதையும் ரசிகர்கள் பொறுக்க மாட்டாங்களா என்ன? அப்புறம் இந்த இருபது லட்ச ரூபா கொடுக்குறாரு, அவர் அந்த லட்ச ரூபா கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கால் வந்து கொடை வள்ளல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒன்று என்ன சொல்லிக்கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய த குழந்தைகளுக்கு குழந்தைகள் நலனுக்காக கமல் சார் தன்னுடைய படத்தினுடைய ஒரு நாள் ஒரு பட ப வசூலை அனுப்பிச்சி வச்சார் ஐநா சபைக்கு. அப்போவே விக்ரம் படத்தினுடைய ஒரு காட்சி வசூலை அப்போவே ஐநா சபையினுடைய அந்த சபைக்கு அனுப்பிச்சி வச்சார் உலகநாயகன் கமல்ஹாசன். எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம. இந்த ஆப்பிரிக்க குழந்தைகள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்போவும் எவ்வளோ கஷ்டத்தில் நலிஞ்சு போயிருக்காங்க, அவங்கள பார்த்தாவே தெரியும். வயிறு உப்பி போய் இதெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ நோய்வாய்ப்பட்டவங்க அப்போவே அவர் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த விக்ரம் படத்தினுடைய ஒரு படத்தினுடைய அந்த ஒரு காட்சியினுடைய வசூல் எவ்வளவு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த நேரத்திலேயே பல லட்சங்கள் இருக்கும்ல, அந்த பல லட்சங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ கோடிகளுக்கு நிகரானது. அதான் அவங்களுக்கு நான் ஒரு தகவலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அடுத்து நம்ம தனுஷ் தனுஷனுடைய சகோதரி மகன் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாரு. தனுஷ் அதை டைரக்ட் பண்ண போகிறாருங்கிற ஒரு தகவல் ஏற்கனவே ஊடகங்களில் வந்திருக்கு. அந்த பவிஷ் நாராயணனுங்கிறது அவருக்கு பேர். இந்த பவிஷ் நாராயணனுக்கு ஜோடியாக நாகதுர்கா, கிளாசிக்கல் டான்சர், அந்த பொண்ணை ஜோடியாக போட்டு தனுஷே டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சில ஊடகங்கள்லாம் அந்த செய்தி வந்திருக்கு. இருந்தாலும் எனக்கு இந்த நாகதுர்காங்கிற இதை போட்டிருக்காங்கிற தகவல் எனக்கு இப்போ தான் கிடச்சிது. அதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். மற்றபடி நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.